வணக்கம் நண்பர்களே. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வந்து தமிழகம் முழுக்க போட்டுட்ருக்காங்க. இந்த முகாம் உங்கள் பகுதியில் எப்பப்போ எந்தெந்த டேட்டில் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த வெப்சைட் போங்க, உங்களுடன் ஸ்டாலின். இது கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட் தான். இந்த திட்டத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வெப்சைட் இது. இந்த வெப்சைட் லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த வெப்சைட்டில் முகாம்களின் விவரங்கள் அறிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டம் தேர்வு செய்யவும் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பிடிஎஃப்பில் தான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த டேட்டில் இந்த முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகும். ஸோ அந்த அட்டவணை பிடிஎஃப்பை நம்ம பதிவிறக்கம் செஞ்சுட்டா நம்மளுக்கான இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். எந்தெந்த இடத்துல எப்பப்போ எந்தெந்த இடத்துல என்னென்ன டேட்டில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃப்பில் ஷோ ஆகிடும். இந்த திருவள்ளூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் 6 இடங்களில் இந்த முகாமை இன்று 22/7/2025 போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய மாவட்டங்கள் என்னவோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.